இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe மேல குற்றம் சாட்டப்பட்ட மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பில் இப்ப எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா மேலையும் குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இது சார்ந்து அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் ஒரு புதிய விடயத்தை வெளியிட்டிருக்கிறார். அதே போல ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு காவல்துறை உயர் அதிகாரி, ஒரு காவல்துறை சார்ஜென்ட் என்று சொல்லி இவர்கள் மூன்று பேரும் இணைந்து ஒரு திட்டமிட்ட படுகொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது சார்ந்து அந்த சம்பவத்தினுடைய துப்பாக்கிதாரி ஒரு பகிரங்கமான வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அமெரிக்காவுக்கு பயணமாகிறார். கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆளுநர் செய்த மோசடி வெளியில வந்து உடனடியாகவே ஒரு அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டு தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் சொன்னா, 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்னவனுடைய வீட்டுக்கு முன்னுக்கு வச்சு இரவு நேரத்தில் சரியா 10:35 மணிக்கு ஒரு இனம் தெரியாத கும்பலால துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இது சார்ந்த முறைப்பாடுகள் பதிவு செய்து விசாரணைகள் முன்னெடுக்க பிரதான துப்பாக்கிதாரியாக பெட்டா என்று சொல்லப்படுகிற ஒரு நபர் கைது செய்யப்படுறார். இவர்கிட்ட இருந்து ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய படுகொலை சம்பவம் வெளியில வந்திருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, 2020ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் அனுராதபுரம் மாவட்டத்துக்கு பொறுப்பான உதவி காவல்துறை கண்காணிப்பாளரும் அதே பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு காவல்துறை சார்ஜென்ட்டும் செய்து கொண்டு SF லொக்கா என்று சொல்லப்படுகிற ஒரு நபரை படுகொலை செய்யறதுக்கு திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். இதுல இந்த பிரதான துப்பாக்கிதாரியாக சேர்த்துக் கொள்ளப்பட்டவர் தான் இப்ப வாக்குமூலம் வழங்கி இருக்கக்கூடிய பெட்டா என்று சொல்லப்படுகிற நபர். இவர்கள் அனைவருமே சேர்ந்து இந்த SF லொக்காவினுடைய அன்றாட நிகழ்வுகளை கண்காணிச்சு போட்டு இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான ஒரு இடத்துல வச்சு T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி கொண்டு பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது அந்த உயர் காவல்துறை அதிகாரியால இந்த பெட்டா என்று சொல்லப்படுகிற நபருக்கு துப்பாக்கி சூட்டு பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்குது. இதன்படி சரியா 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி அளவுல இந்த இவர்கள் இலக்கு வச்ச SF லொக்கா அவருடைய கார்ல பயணிச்சு கொண்டிருக்கும் போது இந்த காவல்துறை சார்ஜென்ட்டும் இந்த பெட்டாவும் இணைந்து ஒரு மோட்டார் சைக்கிள்ல திரத்தி கொண்டு போய் அவர் மேல துப்பாக்கி சூடுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுல அந்த SF லொக்கா சம்பவ இடத்திலேயே மரணம் அடைகிறார். இதற்கு பிறகு ஒரு சில நாட்கள்லேயே இந்த அனுராதபுரத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சில தொழிலதிபர்களால இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த காவல்துறை அதிகாரி, அதாவது அந்த அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய பிரதி காவல்துறை அதிபருக்கும் இந்த போலீஸ் சார்ஜென்ட்டுக்கும் 130 மில்லியன் ரூபாய் வழங்கி வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இதற்கு பின்னணியில நேரடியாகவே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரோட சேர்த்து மிக முக்கியமான புள்ளிகள் எல்லாமே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இப்ப இந்த பெட்டாவனுடைய வாக்குமூலத்தை அடிப்படையாக வச்சுக்கொண்டு இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள், என்ன தகவல்கள் வெளிவரப் போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இந்த கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு வடமத்திய மாகாணத்தினுடைய ஆளுநராக மஹிபால ஹேரத் நியமிக்கப்படுறார். இவர் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா, இந்த பெரமியன் வனப்பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய 60 பர்ச்சேஸுக்கும் அதிகமான காணியை வளைச்சு போட்டு அங்க இவருடைய மனைவியினுடைய பேரில் ஒரு மிகப்பெரிய விடுதியை கட்டி வணிக நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார். இப்ப ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் என்ன செய்ததுன்னு சொன்னா, இந்த பெரமியன் குளத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த வனப்பகுதியை எல்லைப்படுத்துற செயற்பாட்டில் ஈடுபட்டது. இப்படி அந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கும் போது இந்த விடுதி கட்டியிருக்கக்கூடிய அந்த கட்டடம் முழுமையாக அரசுக்கு சொந்தமான இடம் என்று சொல்லியும், இதை இவர்கள் அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு எந்த விதமான ஆவணமும் இல்லாம, எந்த விதமான சட்ட ரீதியான அதிகாரங்களுமே இல்லாம இந்த கட்டடத்தை கட்டியிருக்கிறது தெரிய வந்திருக்குது. இதற்கு பிறகு இது சார்ந்த குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, உடனடியாக அந்த கட்டடத்தை முழுமையாக இடிச்சு தரமட்டமாக்கணும், இதற்காக உங்களுக்கு ஒரு மாதம் காலக்கெடு வழங்கப்பட்டிருக்குது, அந்த ஒரு மாத காலத்துக்குள்ள நீங்கள் இடிக்கலை என்று சொன்னா உடனடியாகவே அரசாங்கம் அதை இடிக்கிற நடவடிக்கையில் ஈடுபடும் என்று சொல்லி இந்த மகிபாலகேரத்தினுடைய மனைவிக்கு உத்தியோகபூர்வமாக கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம், உடனடியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. அதே போலதான் இன்றைக்கு 2 இடங்கள்ல இருந்து ஐஸ் லொரிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதுல மிக சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயம், அங்க இருந்து 2 உயிரற்ற உடல்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இன்றைக்கு தங்காலை பகுதியில திடீர் சுற்றி வளைப்புல ஈடுபடும் போது இந்த தங்காலை சீனி மோதிரா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வளாகத்துல வைத்து 10 கிலோகிராம் ஐஸோட ஒரு லொரி கண்டுபிடிக்கப்படுது. இதற்கு பிறகு அதே இடத்துல நடத்தின மேலதிக தேடுதல்ல 2 உயிரற்ற உடல்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே ஒரு சில மணத்தியாளங்களிலேயே அதே தங்காலை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாகன பழுது பார்க்கும் இடத்திற்கு அருகில வச்சு ஒரு லொரி 200 கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளோடு கண்டுபிடிக்கப்படுது. இதற்குள்ள இருந்து 5 ரிவால்வர் ரக துப்பாக்கிகளும் ஒரு T56 ரக துப்பாக்கியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் ஏனென்று சொன்னா, இப்ப ஒவ்வொரு நாளுமே கண்டுபிடிக்கப்படுகிற இந்த ஐஸ் போதைப் பொருளாக இருக்கட்டும், இப்படியான துப்பாக்கிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே எந்த விதமான தடையும் இல்லாமல் பாவனைக்கு வந்திருந்தா நாங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய ஆபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும். இது எல்லாமே இப்ப கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கெகல் பத்ர பத்மே கொமாண்டோ ஷலிந்து என்று சொல்லி இந்த பாதாள உலகக்குழு வழங்கக்கூடிய தகவலின் பிரகாரம் தான் கைப்பற்றப்படுது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். அதே போலதான் தற்போதைய அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் இந்த சஜித் பிரேமதாசாவை பற்றியும் ரணில் விக்ரமசிங்கவை பற்றியும் ஒரு புதிய விடயத்தை சொல்லியிருக்கிறார். எப்படி என்றா, இப்ப ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய அரசாங்கம் இந்த சொத்து பட்டியலை வெளியிட்டதால அவர்கள் மேல பலவிதமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. ஆனா நாங்கள் எல்லோருமே என்ன இருக்குதோ அதை உண்மையாகவே வெளியிட்டிருக்கிறோம். இதுல எந்த ஒரு களவு செய்யணுமோ இல்லை ஏதாவது மறைக்கணும் என்ற நிபந்தனைகள் கூட எங்களுக்கு கிடையாது. ஆனா இதற்கு முன்னர் இருந்த எந்த ஒரு அரசாங்கமும் இப்படி நாங்கள் வெளியிட்டது போல அவர்களுடைய சொத்து பட்டியலை வெளியிடையில இன்று வரைக்கும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா வெளியிடையில. இப்ப அவர் கூட எங்கள் மேல பலவிதமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். ஆனா அவர் இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய மத்திய வங்கி மோசடியை பற்றி மறந்திருக்கிறார் போல. ஏனென்று சொன்னா, இந்த ரணில் விக்ரமசிங்க மத்திய வங்கி பிணைமுறை மோசடியில ஈடுபடும் போது அதனுடைய உப தலைவராக இருந்தது இந்த சஜித் பிரேமதாசா.
ஆக இதால தான் இவர் இந்த விடயங்களை மறந்திருக்கிறார் போல. இந்த மோசடிகளை பற்றி இவர்கள் எதுவுமே கதைப்பதில்லை. ஏனென்று சொன்னா இவர்கள் அனைவருமே மிகப்பெரிய கொள்ளைக்காரர்கள். இது தொடர்பில் கூடிய விரைவில் விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இந்த மத்திய வங்கி பிணைமுறி மோசடிக்காகவே ஒரு தனிக்குழு நியமிக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்று இந்த கைது பட்டியல்கள் தயார் செய்யப்படும் போது அதற்குள்ள இந்த சஜித் பிரேமதாசாவுடைய பேரும் உள்ளடக்கப்படுமா என்று சொல்லி இப்ப பல வகையான சர்ச்சைகள் எழும்ப தொடங்கி இருக்குது. இப்படி இருக்கைதான் இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவாலையும் அவருடைய மகன் நாமல் ராஜபக்சவாலையும் இந்த ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கத்தை விமர்சிச்சு இரண்டு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்குது. என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னா, இந்த அனுரகுமார அவருடைய அரசாங்கம் நேற்றையோட ஒரு வருடத்தை கடந்திருந்தாலும் கூட அவர்கள் பிரியோசனமாக எதையுமே செய்யல, வேலைக்காகாத பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் அவருடைய மகன் நாமல் ராஜபக்ச இந்த அனுரகுமார அவருடைய அரசாங்கம் அவர்கள் 89, 90ஆம் ஆண்டு கால பகுதிகளில் செஞ்ச அந்த சண்டித்தனத்தை தான் அவர்கள் இப்ப செய்ய முற்படுகிறார்கள். ஆனா இது 2025ஆம் ஆண்டு இப்ப அவர்கள் முன்னெடுக்கிற இந்த நடவடிக்கைகள் எல்லாமே பழிவாங்குற அரசியல்களாக இருக்குது. என்னுடைய அப்பா மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக இவர்கள் என்ன நடவடிக்கையை முன்னெடுத்தாலும் அதை நாங்கள் அரசியல் பழிவாங்கலாகவே பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்லி இந்த நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னா இவர்கள் இருவருமே முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் என்றது இப்ப நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களோட ஒப்பிட்டு பார்க்க அது ஏற்புடையதா? இந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது எல்லாமே இந்த மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச என்று சொல்லி இந்த ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளினுடைய இயலாமையை வெளிப்படுத்தி நிற்கிதா? அதால தான் இப்படியான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறதான்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி.